بالعزيمة جاء.
இந்த கபூர் கட்டி இருக்குது இல்ல, அது சிறுக்கு. நல்லடியாருடைய கபூர் இருக்குது இல்லைங்க, அந்த கபூர் கட்டி தர்கா இருக்குது இல்ல, தர்கானா என்ன? நல்லடியாருடைய அடக்கஸ்தலம். கபூர் கட்டி இருக்கும், சுத்தி கட்டடம் இருக்கும். இந்த நல்ல இதுதான் தர்கான்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? இப்படி கபூரை கட்டுறது சிறுக்கு. எதை பார்த்தாலும் சிறுக்கு, இது சிறுக்கு. என்னடா சிறுக்கு? முஸ்லீம்ல என்ன பதிவாக இருக்குது? வாய் யுபுனா அலைஹி, கபூரின் மீது கட்டடம் கட்டுவதை மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். எனவே கபூரை கட்டுறது சிறுக்கு. தடை செஞ்சாங்கன்னா ஒரு பாவம் செஞ்சாங்கன்னு சொல்லு, ஒரு வாரத்துக்கு சொல்றேன். தடை செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா தடையை மீறி ஒருத்தர் ஒரு தப்பை செய்யறான்னு சொன்னா அவன் பாவின்னு வேணா சொல்லலாம். சிறுக்கு செஞ்சா முஸ்லிக்குன்னு எங்க எப்படி சொல்லலாம்? பொய் சொல்லக்கூடாதுன்னு மார்க்கம் சொல்லுது. ஒரு ஆள் பொய் சொன்னாரு, பாவம் செஞ்சாருன்னு அதுக்கு அர்த்தம். அவர் சிறுக்கு செஞ்சுட்டாருன்னு எப்படி சொல்லலாம்? ஆனா இதை எங்க எழுதியிருக்கிறாங்க? இணை வைத்தல் பெரும்பாவமே அப்படின்னு ஒரு நூல். அந்த நூலுல அப்ப இணை வைத்தல் தானே பட்டியல் போட்டு வராரு. இதெல்லாம் இணை வைத்தல், இதெல்லாம் சிறுக்கு, இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் நரகத்துக்கு போயிருவீங்க. அப்ப கபூர்ல கட்டடம் கட்டுறத உங்க பார்வையில நீங்க பாவம் சொல்றதா இருந்தா பாவம்னு சொல்லலாமே, அது என்ன சிறுக்கு? அப்ப சிறுக்கு அப்படின்னு சொன்னா அல்லாவுக்கு மாத்திரம் செய்ய வேண்டியது அடுத்த ஆளுக்கு செய்யக்கூடாது, அதானே சிறுக்கு. அப்ப அல்லாவுக்கு நீங்க கபூர் கட்டி வச்சிருக்கீங்களோ கேட்போமா இல்லையா? ஆனா சிறுக்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹுக்கு மாத்திரம் செய்ய வேண்டியது அல்லாஹுக்கு மாத்திரம் தான் செய்யணும், அதை மற்றவங்களுக்கு செய்யக்கூடாது. அப்ப கபூரை கட்டுறது சிறுக்கு அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல அது அல்லாஹுக்கு மாத்திரம் செய்ய வேண்டியது, அதை போய் வழிமாறல் செஞ்சுட்டாங்க பாத்தீங்களா, அதனால சிறுக்கு. அப்படியா? அப்ப உங்க பார்வையில என்ன, உங்க அல்லாஹ் இல்ல, உயிரோடு இல்ல, அப்படியா? நாங்க எப்படி நம்பி வச்சிருக்கிறோம்? அல்லாஹு ஹய்யுன், அவன் எப்பொழுதுமே உயிரோட தான் இருப்பான். லா யமூத்து, அவன் மரணிக்கவே மாட்டான். நாங்க அப்படி நம்பி வச்சிருக்கிறோம். எங்க நபி அப்படி சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு வஹி வருது இல்ல சைத்தான்ட இருந்து? எப்படி வருது உங்கள்ட்ட வஹி வருது? நாங்க சைத்தான்ட இருந்து உங்களுக்கு வஹி எப்படி வருது? நீங்க யாரை வணங்குகிறீர்களோ அவன் உயிரோட இருக்க மாட்டான், அவனுக்கு தான் கபூர் கட்டணும். மத்த ஆளுக்கு கபூர் கட்டிட்டா அது சிறுக்கு. வண்டி அப்படி போகுது வண்டி. சரி, எங்க விஷயத்துக்கு வருவோம். கபூரை கட்டுறது சிறுக்குன்னா எப்படி சிறுக்கு? சரி, முதல்ல பாவம்ன்றத சொல்ல முடியுமா? முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபூரை கட்டுவதை ஏன் தடுத்தார்கள்? காரணம் என்ன? உன்ன இவனு சொல்லுவானோ, என்ன காரணம் தெரியுமா? அதுக்கு நம்ம காரணத்தை நம்ம சொல்லுவோம். இவன் என்ன காரணம் சொல்றான்? கபூரை கட்டியாச்சு அப்படின்னு சொன்னா அது போய் வணங்கிடுவான். கபூரை கட்டியாச்சுன்னு சொன்னா அங்க போய் வணங்கிடுவான், அதனால சிறுக்கு, அதனால சலாசம் தடுத்தாங்க. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்? ஒருத்தன் இன்னொருத்தனை வணங்கணும்னு முடிவு பண்ணிட்டா கபூரை கட்டினாதான் வணங்குவானா? அட வீட்டுல இருந்துகிட்டே வணங்கிட்டு போயிடுவான். ஒருத்தன் இன்னொருத்தனை வணங்க வேண்டும்னு முடிவு பண்ணிட்டா அது கபூரை கட்டினாதான் அவன் போய் வணங்குவான்னு கிடையாது, அவன் வீட்டுல இருந்துகிட்டே வணங்கிடுவான். அங்க போய் ஏன் வணங்கணும்?
அப்ப கபரை கட்டுறதுனால அங்க போய் வணங்கிடுவாங்க என்பதுதான் காரணம் என்கிற அடிப்படையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள் என்று இதை எப்படி காரணமா சொல்ல முடியும்? சரி, நம்ம அறிஞர்கள் ஹதீசுகளை வல்லுநர்கள் என்ன காரணம் சொல்றாங்க? கபூரை கட்டுறது அப்படின்னு சொன்னா அங்க எந்த கபூரை சொல்லப்படுது? பொது கபரஸ்தானை சொல்லப்படுகிறது. ஏன் பொது கபரஸ்தானை கட்டக்கூடாது? காரணம் சொல்றாங்க. இப்ப இன் காணத்து மக்பரத்தன் முசப்பலத்தன் ஹரும அலைஹி தாலிக்க, அந்த கபரஸ்தான் இருக்குது இல்ல, அடக்கஸ்தலம், அது பொதுவான அடக்கஸ்தலமாக இருக்குமே ஆனால் அந்த கபூரை கட்டுவது ஹராம். ஓ யுகுதமு ஹாதல் பினா, இவ்வாறு கட்டப்பட்டிருந்தால் அந்த கட்டிடத்தை இடிக்கப்பட்டு தான் ஆக வேண்டும். இது நாங்களே சொல்லுவோம், நீங்க என்ன சொல்றது? கட்டடத்தை இடிக்கணும், கபர் இடிக்கணும், அதை நாங்களே சொல்லுவோமே. எங்க இமாம்களை சொல்லியிருக்கிறாங்களே, பொது கபூரிலே பொது கபூரிலே கட்டடம் எழுப்பப்படுமேயானால் அவ்வாறு கட்டடம் எழுப்பப்படுவது ஹராம், அப்படி கட்டப்பட்டால் இடிக்க வேண்டும். சரி, ஷாஃபி இமாம் என்ன சொல்றாரு? ஏன் இடிக்கணும் தெரியுமா? அதுக்கு என்ன காரணம்? ஒலி அன்னதாலிக்க தமீகன் அலன்னாசி, இது மக்களுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தும், மக்களுக்கு அது நெருக்கடியை கொடுக்கும், அதனால இடிக்கணும். பொதுமக்களுக்கு எப்ப நெருக்கடி கொடுக்கும்? பொது கபரஸ்தானம் இருந்தா தானே. பொது கபரஸ்தானம் ஒரு ஆள் கட்டி தான் வைங்க, அடுத்து இன்னொரு ஆள் வருவார், அவரும் கட்டுவாரு, அடுத்து இன்னொரு ஆள் வருவார், அவரும் ஒரு ஆப்பா கட்டுவாரு. இப்படி கட்டிட்டே போயிருந்தாங்கன்னு வைங்களேன், கபரஸ்தான் கட்ட கட்டடமா ஆயிரும். அடுத்து ஒரு ஆள் அடக்கணும், எங்க போய் அடக்குவிய? நெருக்கடி வந்துருமா இல்லையா? அடுத்தவர் என்ன பண்ணணும்? என்னோட கபூர் முடிஞ்சு போச்சே, வேற கபூர் பாத்திர வேண்டியதுதான், ஊடு வாங்குறதுக்கு இடம் இல்லை, அந்த லெவல்ல போயிட்டு இருக்குது உலகம். ஊடு வாங்குறதுக்கு இடம் இல்லை, இவர் கபூரா வாங்கி வாங்கி போடுவாரா? போட முடியுமா? முதல்ல மக்களுக்கு நெருக்கடி வருதா இல்லையா? இந்த மாதிரி நெருக்கடி வந்து விடவே வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சல்லாசன் என்ன செஞ்சாங்க, கபூரை கட்டக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்ப இந்த தடை எங்க, எதுக்கு இந்த தடை? எதற்கு? பொது கபரஸ்தானுக்கு வழங்கப்பட்ட தடை. ஒருவருக்கு சொந்தமாக ஒரு இடம் இருக்கிறது, அந்த சொந்தமான இடத்துல அவருடைய கபருக்கு கட்டடம் எழுப்பப்படுகிறது என்று சொன்னால் இது தடை கிடையாது. ஏன்? இங்க மக்களுக்கு எந்த நெருக்கடியும் இல்லை, அவருக்கு சொந்தமான இடம் அது. இன்னைக்கு இறை நேசர்கள் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், தர்காக்கள் என்று எடுத்துக்கொள்வீர்களே ஆனால், அது பொது கபரஸ்தான் ஒன்றும் கிடையாது. பொது கபரஸ்தான் அது. நீங்க எங்க வேணா போங்க, இறை நேசர்களுடைய தர்கா என்று சொல்வீர்களே ஆனால் அந்த தர்கா என்பது தனிப்பட்ட ஒரு ஒரு மனிதருக்கு பாத்தியப்பட்ட இடமாகத்தான் இருக்குமே தவிர அது பொது கபரஸ்தான் கிடையாது. பொது கபரஸ்தான்ல போய் அந்த இறைநேசருக்கு தர்கா எழுப்பல. அப்ப ஒரு மனிதருக்கு சொந்தமான இடம் இது, நாங்கள் சொல்லல. ஹதீஸ் கலையை நன்கு அறிந்த, மார்க்க சட்டத்தை நன்கு அறிந்த நமது ஹதீஸ் கலை அறிஞர்களும் இமாம்களும் தான் தனது நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இப்படி நேரம் நிறைய அடிக்கிட்டு போகலாம். ஏன் இதை பதிவு செய்யறேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப சிறுக்கு ஒழிப்பு மாநாடு என்கிற பெயர்ல இவனு பண்ண கூத்து ஃபுல்லா இதுதான். தர்காவை இடிப்போம் ஒழிப்போம், ஒரு செங்கலோட உருவ முடியாது. சவால் விடுறனே, ஒரு செங்கலை கூட உங்களால உருவ முடியாது.
நாரே தக்பீர்,
சரிங்களா? இதுக்கு கோடி கணக்கில் செலவு பண்ணி என்ன பண்றாங்களா, நாங்க தர்காவை இடிப்போம், ஒழிப்போம், ஒழிச்சுங்க பார்க்கணும். நீங்க நீங்க என்னைக்கு நீங்க அங்க மாநாடு நடத்திக்கிட்டு இருக்கீங்களோ அன்னைக்கு தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் நாங்க தியானத்தை செஞ்சுட்டு இருக்கோம்.
நாரே தக்பீர்.
தெரியுமா உங்களுக்கு? இடிக்கணும் சொன்னீங்களா, ஒழிக்கணும் சொன்னீங்களா? நீங்க எங்க இடிக்கணும் சொன்னீங்களோ ஒழிக்கணும் சொன்னீங்களோ அன்னைக்கு நாங்க என்ன பண்றோம், ஜியாரத்து பண்ணிட்டு இருக்கிறோம். இவர் என்ன சொல்லுவாரு, இவங்க மாநாட்டுக்கு போகாதீங்க மாநாட்டுக்கு போகாதீங்கன்னு சொல்லி நமக்கு விளம்பரம் கொடுத்து நிறைய மக்கள் வந்துட்டாங்க அப்படின்னு உங்க பொய் சொல்றது. ஏன்னா அவங்கள்ட்ட பொய் சொல்றது தான் கூடுமே. ஐநூறு பேர் வந்தா ஐயாயிரம் சொல்லிக்க வேண்டியது தானே, பத்து பேர் வந்தா பத்தாயிரம் சொல்ல வேண்டியது தானே, பொய் சொல்றது கூடும் தானே அப்படிங்கிற மாதிரி இது ஒரு பொய்யா சொல்லி மக்கள்கிட்ட பரப்பிக்கிறது. இந்த சுன்ன ஜமாத்துக்காரன் போகாத போகாதன்னு சொல்லி சொல்லி ஆள் அனுப்பிட்டான். தலைக்கு நூறு ரூபா தெரியுமா உங்களுக்கு? அப்படிதான் கதை நடக்குது. தலைக்கு நூறு ரூபா கொடுத்தா கதை நடக்குது. நாங்க போகாத போகாதன்னு அது பொங்கி போயிட்டாங்களாம். அப்படி போகல கதை விஷயம். சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம். ஆக இவங்க எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறாங்க அதை?